கூட்டணி கட்சியினுடைய உழைப்பையும் அந்த கூட்டணி கட்சியினருடைய தியாகத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரத்தத்தை உரியது போல திமுக வந்து ஒரு ஆக்டோபஸ் போல உறிஞ்சுக்குது. இன்றைக்கு திமுகவினுடைய கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய பலரும் பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்துல அந்த கட்சியினுடைய தலைவருடைய புகழை பாடுறாங்களோ இல்லையோ, ஐயா கருணாநிதியோட புகழும் ஸ்டாலினுடைய புகழும் பாடாத நாளே கிடையாது. தெரியல.
திமுகவில் கூட்டணி கட்சிகள் அந்த சீட்டு விவகாரத்துல தலையிடுறது யார்?
எனக்கு தெரிஞ்சு கூட்டணி விவகாரத்தில் யார் தலையிடுவாங்க? அண்ணன் sabareesan, அண்ணன் உதயநிதி. திமுகவிற்கு ஒரு பெரும் பயம் இருந்துட்டே இருக்கு. இந்த கூட்டணி கட்சிகள்லாம் போனா நம்ம டெபாசிட் வாங்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்புணர்வை இந்த திமுக சம்பாதிச்சிருக்கு. எங்க பார்த்தாலும் கட்ட பஞ்சாயத்து, எங்க பார்த்தாலும் ரவுடிசம், தினமும் ஒரு கொலைகள், குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சாதிய ஆணவ படுகொலைகள் திமுக ஆட்சிக்கு பிறகு அதிகரிச்சிருக்கு. அப்போ தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரும் எதிர்ப்பை இந்த திமுக சம்பாதிச்சிருக்கு. காங்கிரஸ் திமுகல கம்மியான சீட்டு கொடுத்தா vijay பக்கம் போலான்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குது. அப்போ காங்கிரஸ் வந்து vijay கூட போவதை வந்து விரும்புறார்களான்னு கேட்டா ஒரு பக்கம் விரும்புறாங்க தான். ஏன்னா அங்க போனா சீட்டும் அதிகமா கிடைக்கும், கிட்டத்தட்ட அதிகமான எம்எல்ஏ ஒருவேளை ஜெயிச்சா அதிகமான எம்எல்ஏ கூட வரலாம். ஏன்னா ஏன்னா காங்கிரஸுக்குமே திமுக ஒன்றும் கொடுத்துட்டு போறது கிடையாது. ஐயா ஸ்டாலினுடைய குடும்ப நிகழ்ச்சியில நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ரெண்டு தேவதூதர்களும் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் ஐயா கமலஹாசன், மறுபக்கம் பாத்தீங்கன்னா ஐயா ரஜினிகாந்த். ஐயா ரஜினிகாந்த் அவர்களுடைய சம்பந்தம் பண்ண அவங்களோட மனைவி வந்து பார்ப்பனர் சமூகம் எல்லாருக்குமே தெரியும். கமலஹாசன் பிறப்பாலே மிகப்பெரிய ஒரு பார்ப்பனர். அப்போ உங்க பார்ப்பன எதிர்ப்பு, திராவிட எதிர்ப்புலாம் சும்மா வாய்க்கு தான், உங்க நிகழ்ச்சிக்கு தான் ஓடி போய் அவங்களை கூப்பிட்டுக்கிறீங்க, அவங்க கூப்பிட்டா ஓடி போயிடுறீங்க. அப்போ தமிழக மக்களை நீங்கள் கொள்கை ரீதியாகவும் ஏமாற்றுறீர்கள், கூட்டணி ரீதியாகவும் ஏமாற்று. பாஜக காங்கிரஸ்க்கு என்ன வித்தியாசம்? என்ன பெரிய வித்தியாசம் இருக்கா? எதுவுமே கிடையாது. நீங்க ஈவன் சொல்ல போனா இவங்க வந்து பாஜக வைக்கிறாங்களா பல allegation, NEET, economic weaker section போல பல விஷயங்கள் அலிகேஷன். இதெல்லாம் யாரா பிள்ளையா சொல்லி போட்டதுன்னா காங்கிரஸ். அப்போ அந்த காங்கிரஸ் உங்க கூட வச்சுக்கிறீங்க, சாஃப்ட் இந்துத்துவ காங்கிரஸ் உங்க கூட வச்சுக்கிறீங்க, பாஜக எடுத்துக்கிறீங்கன்னா எப்படி? தமிழ்நாட்டுல இன்னைக்கு மிகப்பெரிய தோல்வியில் இருக்கக்கூடிய ஊருக்கு பத்து பேர் கூட இல்லாத காங்கிரஸ் மக்கள் நீதி மையத்துக்கு தான் நீங்க ஒரு மாதிரியான சீட்டு கொடுத்துட்டு விசிக்காக நான் அப்படிதான் சீட்டு கொடுப்பேன்னு சொன்னா அது மிகப்பெரிய ஒரு சர்வாதிகாரம். ஏன்னா விசிகா இன்றைக்கு வெளியே போக முடியாத ஒரு சூழலை சிக்கிட்டு இருக்காங்க.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் வழக்கறிஞர் பிரதாப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த தேர்தலிருந்து பேசப்பட்டு வர ஒரு விஷயம் என்னன்னா, திமுக கூட்டணி அப்படியே உடையாமல் சிதறாமல் அந்த கூட்டணி கட்சிகள் அங்கேயே பயணிச்சுட்டு வராங்க அப்படின்றதுதான் எல்லா இந்த தேர்தலையும் பிரதிபலிக்கும் அப்படின்ற மாதிரி தான் திமுக கட்சியினராலையும் அந்த கூட்டணி கட்சியினராலையும் சொல்லப்படுற ஒரு விஷயம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் அந்த கூட்டணி உடையாமல் அங்கே தான் பயணிக்க வாய்ப்பு இருக்கா?
திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளுக்கு சுயமரியாதை ரொம்ப இருக்கும் நம்புறேன் நான். ஏன் அப்படின்னா இந்த கட்சிகள் எல்லாமே வந்து சுயமரியாதை உணர்வோட தோற்றுவிக்கப்பட்ட கட்சிகள் தான் எல்லா கட்சியுமே. ஆனா இன்னைக்கு அந்த சுயமரியாதைலாம் கொஞ்சம் கொஞ்சமா இழந்துட்டு வராங்களோ, ஒரு கட்சியினுடைய தன்மானத்தையே வந்து திமுக கிட்ட அடகு வச்சுட்டு வராங்களோ ஒரு டவுட் வருது.
ஏன்னா நீங்க திமுகவினுடைய கூட்டணி கட்சி எல்லாருமே நீங்க பாருங்க, விசிகா, காங்கிரஸ், மதிமுக, கம்யூனிஸ்ட் எல்லாருமே நாங்க வந்து அதிகமான சீட்டு கேட்போம், இரட்டை இலக்கத்துல கேட்போம், ஈவன் சில பேர் வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்போம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா தேர்தல் நெருங்க நெருங்க வந்து ஒரு சில பேர் வந்து இப்படியும் பேசுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆயிரம் தான் இருந்தாலும் நாங்க திமுக கூட தாங்க இருப்போம், அதெல்லாம் நாங்க வெளியே போக மாட்டோங்க. அதாவது கூட்டணி கட்சியினுடைய உழைப்பையும் அந்த கூட்டணி கட்சியினருடைய தியாகத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரத்தத்தை உரியது போல திமுக வந்து ஒரு ஆக்டோபஸ் போல உறிஞ்சுக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க பாஜக தான் தன்னுடைய ஒரு ஆக்டோபஸ், அதனுடைய கரங்கள்ல மாட்டினா எல்லாரும் அப்படியே வந்து உள்ள விழுங்கிட சொல்லிட்டு. பாஜக விட மோசமான ஆக்டோபஸ் யாருன்னா வந்து திமுக தான். கூட்டணி கட்சிகளை பிழிந்து எடுத்துரும். கிட்டத்தட்ட அந்த கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்களை தங்களுக்கானவர்களாகவும் தங்களுடைய உறுப்பினர்களாகவும் மாற்றிடும். உதாரணத்துக்கு நேற்று விசிக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ரவிக்குமார் என்ன சொல்றாரு, ஆட்சி அதிகாரத்தை நாங்க கேட்க மாட்டோம் திமுக கிட்ட, திமுக தனிப்பெரும்பான்மை வெற்றி பெறணும், எப்படி வெறும் உதயசூரிய சின்னத்துல மட்டுமே வெற்றி பெற்று வரணும், எங்களுடைய ஆதரவுலாம் கூட அவங்களுக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு தேவைப்படக்கூடாதுன்றத ஒரு விசிகா கட்சியினோட துணை பொது ஒரு பொதுச் செயலரா சொல்றாருன்னா இவர் தன்னை வந்து ஒரு விசிகாவா நினைக்கிறாரா இல்ல திமுகவா நினைக்கிறாரா? இவருக்கு என்ன ஒரு விசுவாசம்னா, இப்போ இருபத்தி நாலுக்கு முன்பாக நடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா ரெண்டு சீட் கொடுத்தாங்க விசிகாக்கு. அதுல ஒரு சீட் வந்து எம்பி சீட் வந்து உதயசூரிய சின்னத்துல ரவிக்குமார் வந்து நின்னாரு. அப்ப அந்த விசுவாசம் அவருக்கு இருது பொழுது நம்ம ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம உதயசூரிய சின்னத்தை ஜெயிச்சோம் இல்லையா? ஏன்னா இப்படி ஒரு பேச்சை அவர் எப்படி பேச முடியும்? ஆனா திரும்ப ஒரு முறை சொல்றாரு, ஆட்சி அதிகாரத்தை எப்படி கேட்க வேண்டிய சூழல் எப்ப ஏற்படும், எப்போ வந்து இந்த திராவிட கட்சிகள்லாம் வந்து பலம் எழுந்து போதோ அன்னைக்குதான் நாங்க ஆட்சி அதிகாரத்தை கேட்க முடியும், அப்பதான் ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்க முடியும். அந்த சூழல் எப்படி வரும்? திமுக தனிப்பெரும்பான்மை வெற்றி பெற முடியாம கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு இருந்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும், அப்பதான் ஆட்சிக்கு வர முடியும் நிலைமை ஏற்பட்டாதான் பெற முடியும். ஆனா நான் ரவிக்குமார் என்ன சொல்றாருன்னா, இல்ல அப்படிலாம் வரக்கூடாது, திமுக தனிச்சு வெற்றி பெறணும் அப்படின்னா அண்ணன் ரவிக்குமார் திமுகவுடைய குரலா இல்ல விசிகாவுடைய குரலா, நீங்க எந்த கட்சியில உறுப்பினராகிறீங்க, நீங்க யாருக்கு வந்து எம்பியா இருக்கீங்க டவுட் வருது. இப்ப திமுக என்ன ஒரு வேலை பாக்குறாங்கன்னா, கூட்டணி கட்சியில இருப்பாங்களே சில பேரு, காங்கிரஸ்லயோ விசிகாவிலயோ மதிமுகவிலையோ கம்யூனிஸ்ட்ல இருப்பாங்க இல்லையா, அந்த நபர்களை வெற்றி பெற்றவங்களும் தன்மையப்படுத்திட்டாங்க. நீ அந்த கட்சியில வந்து இப்போ வந்து உங்க கட்சி விசிகாவோ கம்யூனிஸ்டோ காங்கிரஸோ இருக்குதா பாருங்க, அவங்க வெளியே போறாங்களா, நீ என்கிட்ட வந்து நான் உனக்கு சீட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களை கிட்டத்தட்ட திமுகவானது தன் கைக்குள் போட்டு விட்டது. இன்றைக்கு திமுகவினுடைய கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய பலரும் பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல அந்த கட்சியினுடைய தலைவருடைய புகழை பாடுறாங்களோ இல்லையோ, ஐயா கருணாநிதியோட புகழையும் திரு ஸ்டாலினுடைய புகழும் பாடாத நாளே கிடையாது. திமுக காரங்க பாடலாம், திமுக நிர்வாகிகள் பாடலாம், ஆயிரம் முறை பத்தாயிரம் முறை கூட அண்ணன் உதயநிதி வாழ்க சொல்லிட்டு பாராளுமன்றத்தில் பேசலாம், ஏன்னா அவங்க திமுக. ஆனா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஐயா கருணாநிதி வாழ்க, திராவிட மாடல் வாழ்க, ஸ்டாலின் மாடல் வாழ்க பேசுறீங்கன்னா உங்களுடைய சொந்த கட்சிக்கு நேர்மை இல்லாத நபர்களா நீங்க இருக்கீங்க. இன்னைக்கு இந்த கூட்டணி கட்சிகள் வந்து திமுகவிற்கு ஒரு பெரும் நெருக்கடியை தருதான்னு கேட்டா பெயரளவு தர்றாங்க, செயல்பாடுகள் தர மாட்டாங்க. ஏன்டானா வந்து நம்மளை கழட்டி விட்டா என்ன பண்றது, நம்ம எங்க போய் நிக்கிறது? இப்போ விசிகா பாத்தீங்கன்னா பாஜக கூட்டணி போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அதிமுகவுக்கு போக முடியாது. கம்யூனிஸ்ட் பாத்தீங்கன்னா நாங்க சனாதனத்தை எதிர்க்கிறோம் அப்படிலாம் அவங்க சொல்றாங்களே தெரியல, முதலாளித்துவத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலாளிகள், பெரும் முதலாளிகள் அதிகமாக கூட காங்கிரஸோட இருப்பாங்க, இந்தியா கூட்டணியில இருப்பாங்க, எல்லாரும் வாரிசு அரசியல்வாதிகள், தொழிலதிபர்களாக இருக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க கம்யூனிஸ்ட் கட்சிகள். அது என்ன கூட்டணியோ அது என்ன கொள்கையோ நமக்கு புரியல. ஆனா திமுகவிற்கு ஒரு பெரும் பயம் இருந்துட்டே இருக்கு. இந்த கூட்டணி கட்சிகள்லாம் போனா நம்ம டெபாசிட் வாங்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்புணர்வை இந்த திமுக சம்பாதிச்சிருக்கு. எங்க பார்த்தாலும் கட்ட பஞ்சாயத்து, எங்க பார்த்தாலும் ரவுடிசம், தினமும் ஒரு கொலைகள், குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சாதிய ஆணவ படுகொலைகள் திமுக ஆட்சிக்கு பிறகு அதிகரிச்சிருக்கு. அப்போ தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரும் எதிர்ப்பை இந்த திமுக சம்பாதிச்சிருக்கு. ஆனா இந்த கூட்டணி கட்சிகள் பாருங்க, நீங்க ஒரு இந்த டைம்ல வந்து நெருக்கடியா இறங்கி திமுக அடிக்காம அப்படியே பூ போல வந்து பாதுகாக்கிறாங்க. பெரிய அளவிலான ஒரு பாதிப்பை வந்து கூட்டணி கட்சிகள் திமுக ஒரு சேதாரத்தை வந்து ஏற்படுத்தவே மாட்டாங்க.
அதுதான் கூட்டணி தர்மம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க இல்லையா?
கூட்டணி தர்மம்ன்றா என்ன கூட்டணி தர்மம்? உன்னுடைய கட்சிக்கும் உனக்குமான அங்கீகாரத்தை திமுக கொடுக்க மாட்டுது. மூணு சீட்டு கேட்டா ரெண்டு சீட்டு தான் கொடுப்போம், பத்து சீட்டு கேட்டா ஆறு சீட்டு தான் கொடுப்போம், ரெண்டு சீட்டு நாலு சீட்டுக்கும் பாத்தீங்கன்னா அறிவாலயத்திட்ட போயிட்டு இவங்க வந்து கெஞ்ச வைக்கிறாங்க இந்த கூட்டணி கட்சிகளை. ஒரு தன்மானத்தோடு சுயமரியாதையோடு கூட்டணி கட்சிகளை திமுக நடத்துவதே கிடையாது. திராவிடத்திற்கான தேவை வந்து ஆரியத்தை எதிர்ப்பதற்காக திராவிடம் தோற்றுவிக்கப்பட்டது. யார் ஆரியன்னு கேட்டா பார்ப்பனர்கள், அதாவது பார்ப்பன சமுதாயத்தினர் வந்து ஆதிக்கம் இருந்துச்சு, அவங்கள எதிர்க்கதான் திராவிடம் தோற்றுவிக்கப்பட்டுச்சுன்னு சொல்றாங்க. இன்னைக்கும் நம்புறாங்க அதை. இன்னைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா திராவிட கழகம் இருக்கு இல்லையா, வீரமணி தலைவரா இருக்காரு இல்லையா, அந்த இயக்கத்துல ஒரு பார்ப்பனர் வந்து மெம்பர் ஆக முடியாது. ஏன்னா ரூல்ஸ், ஏன்னா பிறப்பின் அடிப்படையில் நீ பிராமணரா பிறந்ததுனால நாங்க சேர்த்துக்க மாட்டோம், நீ திராவிடம் கிடையாது, நீ ஆரியன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுறாங்க. ஆனா திராவிடத்தை ஐ மீன் ஆரியத்தை எதிர்ப்பதற்காக, பார்ப்பனியத்தை இன்னும் ஓப்பனா சொன்னா பார்ப்பனர்களை எதிர்ப்பதற்காக தோற்றுவிக்கப்பட்ட இந்த திராவிடம் திமுக இன்றைக்கு ஐயா கமலஹாசன் என்கின்ற ஒரு பார்ப்பனர் கூப்பிட்டாருன்னா குடும்பத்தோடு போறாங்க. போயிட்டு அவருக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, குடும்பத்தோட பங்கேற்கிறாங்கன்னா இவங்க ஆரியமும் திராவிடமும் வந்து இது வைரமுத்தரோட ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கு இல்லையா, ஆரிய உதடுகள் உன்னது திராவிட ஒன்றத்தில் என்னது, ஆரியம் திராவிடம் ரெண்டும் கலக்கட்டுமே அப்படின்ற மாதிரி ஒரு ஆரியர் ஒரு பார்ப்பனர். நான் சொல்லல, திகாவோட ரூல்ஸ் என்னன்னா பார்ப்பனரா பிறந்தனா நீ தீக்கால சேரக்கூடாது. அப்ப அந்த தீக்காவினுடைய அடுத்த கட்டம் தான் திமுக. அப்ப இந்த திமுக போய் சேர்ந்துருச்சுன்னா கொள்கை அளவிலே வந்து திராவிடம் ஏன் தோற்றுவிக்கப்பட்டுச்சுன்றது அவங்களே முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு
இப்போ எஸ் வி சேகர் அவங்க அப்பாவுக்கு தெரு பேர் வச்சாங்க இல்லையா?
உம் ஏன் வைக்கிறாங்கன்னா அவங்க இப்போ எனக்கு என்னன்னா இவங்களுக்கு மைண்ட் செட்லேயே வந்து நம்ம விட, அதாவது ஒரு இடத்துல கூட படிச்சிருக்கோம், பார்ப்பனர்கள் இவர்கள் மிகவும் நல்லவர்கள் எழுதி வச்சிருக்கோம், அதை நம்புறாங்க இவங்க. நம்மளை விட பிறப்பினர்கள்லாம் உயர்வானவர்கள் அப்படின்றது திமுக தான் நம்புது, நம்ம நம்பல. அப்ப இந்த திமுக தோற்றுவிக்கப்பட்டது ஏன்? எனக்கு தெரிஞ்சு அண்ணா தோற்றுவிக்க தோற்றுவித்த திமுக இந்த திமுக கிடையாது. அண்ணா அவர்கள் எந்த சாதியத்திற்கும் எந்த மதத்திற்கும் எதிராக இல்லை. அவர் ஒரு ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம்னு சொன்னாரு. அவர் கடவுள் மறுப்பை கையில் எடுக்கல. ஆனா அவர் வந்து இந்த மாதிரி வந்து பார்ப்பனர்கள் கிட்ட போய் அடிமையாகல. நம்ம என்ன சொல்றோம்னா, நீங்க பார்ப்பனர்களை எதிரியா கட்டமைங்கெல்லாம் சொல்லல, நீங்க தான் சொல்றீங்க திராவிடம், ஆரியத்தை எதிர்ப்போம், ஆரியர்கள் வந்தார்கள் வந்தேர்களா போனார்கள் அப்படிலாம் கதை சொல்லிட்டு அப்புறம் நீயே போய் ஐக்கியமாயிட்டுனா உங்களுடைய தேர்தல் அடையாளத்திற்காகவும் உங்களுடைய சுய விளம்பரத்திற்காகவும் நீங்க ஏன் பயன்படுத்துறீங்க? ஐயா ஸ்டாலினுடைய குடும்ப நிகழ்ச்சியில நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ரெண்டு தேவதூதர்கள் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் ஐயா கமலஹாசன், மறுபக்கம் பாத்தீங்கன்னா ஐயா ரஜினிகாந்த். ஐயா ரஜினிகாந்த் அவர்களுடைய சம்பந்தம் பண்ண அவங்களோட மனைவி வந்து பார்ப்பனர் சமூகம் எல்லாருக்குமே தெரியும். கமலஹாசன் பிறப்பாலே மிகப்பெரிய ஒரு பார்ப்பனர். அப்போ உங்க பார்ப்பன எதிர்ப்பு, திராவிட எதிர்ப்புலாம் சும்மா வாய்க்கு தான். உங்க நிகழ்ச்சிக்கு தான் ஓடி போய் அவங்களை கூப்பிட்டுக்கிறீங்க, அவங்க கூப்பிட்டா ஓடி போயிடுறீங்க. அப்போ தமிழக மக்களை நீங்கள் கொள்கை ரீதியாகவும் ஏமாற்றுறீர்கள், கூட்டணி ரீதியாகவும் ஏமாத்துறீங்க. நான் ஏன் கூட்டணி ரீதியாக ஏமாத்துறீங்கன்னா ஒரு காரணம் சொல்றேன். இன்னைக்கு மக்கள் நீதி மய்யம் திமுக கூட்டணி இருக்கிறாங்க. கேட்டா அதுக்கு ஒரு மொக்க ஒரு காரணத்தை டார்ச் லைட் எங்க காணாம போயிடுச்சு, தேடி போயிடுச்சு சொல்லிட்டு நம்ம கேட்கறதுக்கே வந்து எப்பா நீ வாயை திறக்காம இருந்துருக்கலான்ற மாதிரி கமலஹாசன் ஒரு பதில் சொல்லியிருப்பாரு. நீங்க பாத்துருப்பீங்க, கூட்டணி கட்சி இப்படி ஐ மீன் டார்ச் லைட்டை வந்து ஏன் உடச்சி, ஏன் வந்து ரிமோட்டை உடைச்சிங்க, ரிமோட் இங்க போயிடுச்சு அங்க போயிடுச்சு கதை சொன்னாரு. இப்போ மக்கள் நீதி மய்யம் உள்ள இருக்கிறதுனால விசிகாவையும் திமுக ஒரே மாதிரி தான் பார்க்கும், மக்கள் நீதி மய்யத்தையும் ஒரே மாதிரி தான் பார்க்கும், கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒரே மாதிரி தான் பார்க்கும். மக்கள் நீதி மய்யம் ஊர்ல பத்து பேர் கூட கிடையாது. இப்ப நான்லாம் பாக்குறேன், என் ஊர்ல ஒரு ஒருத்தர் கூட வந்து கமலஹாசனோட கட்சி கிடையாது. அந்த கட்சிக்கு நீ வந்து எட்டு சீட்டு, விசிக்காக எட்டு சீட்டு தான் கொடுக்கணும்னு கேட்டா அது எவ்வளவு பெரிய ஒரு அநீதி. ஓ ஒரு யானை எப்படி சாப்பிடுமோ அதுக்கு தேவையான ஒரு ஃபுட்டை கொடுக்கணும். ஒரு குதிரை எப்படி சாப்பிடுமோ அதுக்கு தேவையான ஃபுட்டு கொடுக்கணும். இல்ல நான் குதிரைக்கு வைக்கிறதா இந்த யானைக்கு வைப்பேன்னு கேட்டா அப்ப இந்த யானையினுடைய பசியை நீ வந்து போக்காம அதனுடைய பசியை நீ அதிகப்படுத்துற. அப்ப இந்த வேலையை தான் வந்து திமுக வந்து செய்யுது. தமிழ்நாட்டுல இன்னைக்கு மிகப்பெரிய தோல்வியில் இருக்கக்கூடிய ஊருக்கு பத்து பேர் கூட இல்லாத காங்கிரஸ் மக்கள் நீதி மையத்துக்கு தான் நீங்க ஒரு மாதிரியான சீட்டு கொடுத்துட்டு விசிக்காக நான் அப்படிதான் சீட்டு கொடுப்பேன்னு சொன்னா அது மிகப்பெரிய ஒரு சர்வாதிகாரம். ஏன்னா விசிகா இன்றைக்கு வெளியே போக முடியாத ஒரு சூழலை சிக்கிட்டு இருக்காங்க. vijay கிட்ட போக முடியாது. vijay கிட்ட போனா அவர் நிரூபிக்கப்படாத ஒரு அவர் நம்பி போயிட்டு ஒரு எம்எல்ஏ எம்பி வச்சுட்டு அங்க போயிட்டு தோல்வியெல்லாம் தழுவ முடியாது. ஆனா அதிமுக கிட்ட போக மாட்டேன்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்டா பாஜக உள்ள இருக்குன்னு சொல்றாங்க. பாஜக காங்கிரஸ்க்கு என்ன வித்தியாசம்? என்ன பெரிய வித்தியாசம் இருக்கா? எதுவுமே கிடையாது. நீங்க ஈவன் சொல்ல போனா இவங்க வந்து பாஜக வைக்கிறாங்களா பல அலிகேஷன், நீட்டு, எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் போல பல விஷயங்கள் அலிகேஷன். இதெல்லாம் யாரா பிள்ளையா சொல்லி போட்டதுன்னா காங்கிரஸ். அப்போ அந்த காங்கிரஸ் உங்க கூட வச்சுக்கிறீங்க, சாஃப்ட் இந்துத்துவ காங்கிரஸும் கூட வச்சுக்கிறீங்க, பாஜக எடுத்துக்கிறீங்கன்னா எப்படி? நம்ம விசிகா கிட்ட கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, இன்றைக்கு பீகார்ல மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து என்டிஏ வந்து பெற்றிருக்கு. ஆனா அதை விட பேசப்படும் பொருளா என்ன மாறுதுன்னா, பீகாரில் சிராக் பாஸ்வான் லோக் ஜனசக்தி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அவருடைய கட்சி அங்க ஒரு தலித் கட்சி. எப்படி விசிகா அங்க தலித் கட்சியை பார்க்கக்கூடாதோ அங்க ஒரு தலித் கட்சி. இத்தனைக்கும் இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு தலித் லீடரா இருந்தவர் அவருடைய அப்பா ராம்விலாஸ் பாஸ்வான், தொடர்ந்து அமைச்சராக இருந்தவர். அவங்க அந்த இடத்துல கட்சி பிளவுபட்டு அவங்க சொந்த சின்னத்தை பிடுங்கி இவ்வளோ நெருக்கடிகள் மத்தியில இருபத்தொன்பது சீட் வாங்கி பத்தொன்பது தொகுதியில் வெற்றி பெறாரு சிராக் பாஸ்வான். அவரு தலித் கட்சி தான். ஆனா நம்ம அண்ணன் இங்க எந்த எந்த சீட் கொடுத்தாலும் பரவாயில்லன்ற ஒரு நிலையை வந்து ஏற்படுத்தி வச்சிருக்காங்கன்னு தெரியல.
திமுகவில் கூட்டணி கட்சிகள் அந்த சீட்டு விவகாரத்துல தலையிடுறது யாரு?
எனக்கு தெரிஞ்சு கூட்டணி விவகாரத்தில் யார் தலையிடுவாங்க? அண்ணன் sabareesan, அண்ணன் உதயநிதி.
அப்ப தலைவர்
இல்ல, அவருக்கு வந்து உடல்நிலை காரணம், அவர் பல விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அவர் எல்லாத்தையும் பார்க்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு இந்த சீட்டெல்லாம்
இல்ல, தலைவர் தலைவருக்கு அடுத்து கிடைக்கிற பொதுச் செயலாளர் அவரு தானே பார்ப்பாங்க.
அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் sabareesan அவர்களும் அண்ணன் உதயநிதி அவர்களும் தான் பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்குள்ள ரெண்டு டீம் இருக்குது, இவருக்கு ஒரு டீம், அவருக்கு ஒரு டீம் இருக்குது.
கனிமொழி டீம் மறந்துட்டீங்களா?
அவங்களுக்கு பெரிய செல்வாக்கு உள்ள இல்லைன்னு நினைக்கிறேன் நான். கிட்டத்தட்ட அவங்களுக்கு பெரிய இம்பார்ட்டன்ட் துர்காம்மா அவர்கள் வந்து அவங்க எப்பவுமே தன்னுடைய மகனுக்காக தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
இப்போ துர்கா துர்காம்மா அவங்க டீம்
ஏன்னா யாருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும்?
இல்ல, ஒரு சிலருக்கு சப்போர்ட் பண்ணி
இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது. நீங்க அவங்களுடைய, எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒரு நல்ல ஒரு தாய் துர்கா அவர்கள். எனக்கு தெரிஞ்சு உண்மையாவே இல்லை, அந்த மாதிரி அம்மாக்கள் தான் எல்லாருக்கும் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன்.
உதயநிதிக்குயா
உண்மையா நீங்க பாருங்க, ஆஹ் தன்னுடைய கணவரும் முதலமைச்சர், தன் மகனையும் துணை முதலமைச்சர் ஆக்கி பாக்குறாங்கன்னா எப்படி சொல்றது, நமக்கெல்லாம் அப்படி ஒரு அம்மா இல்லையே நான் ஃபீல் பண்றேன் உள்ளபடியே. ஏன்னா அப்படி வந்து நம்ம மகனும் ஆட்சி செய்கின்றான், கணவரும் ஆட்சி செய்கிறார்.
ஸ்டாலின் அவங்க அம்மாவும் அப்படிதானே, கணவர் முதல்வர், அவங்க துணை முதல்வர்.
ஆஹ் ஸ்டாலின் அவர்கள் வந்து வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு இல்லையா, ரொம்ப லேட் ஆகணும் வந்தார், இவ்வளவு சீக்கிரம் வரல இல்லையா, அவங்களா வரத்து லேட் ஆயிடுச்சு. ஆனா இவங்களை நான் உள்ளபடியே நான் பாராட்டுறேன். இப்போ எனக்கெல்லாம் அப்படி ஒரு அம்மா கிடைக்கலன்னு ஃபீல் பண்றேன் நான். சரி, நமக்கு ஒரு அம்மா இருந்தா நம்ம அப்பா வந்து முதலமைச்சரா இருந்திருப்பாரு, நம்ம நம்மளும் ஒரு துணை முதலமைச்சரா இருந்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாக்கியம் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அவங்களோட ரோல் பெருசா இல்லைன்னு நினைக்கிறேன் நான். அவங்க எப்பவுமே உதயநிதி அவர்களை மிகப்பெரிய உயரத்தில் கொண்டு போக வேண்டும் நினைக்கக்கூடிய ஒருவர் தான்.
இப்போ உதயநிதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவரை முக்கியப்படுத்தி தான் இப்போ முன்னிலைப்படுத்தி தான் எலெக்ஷன் சந்திக்கணும் அப்படின்னு திமுக ஒரு கட்டத்துல வந்திருக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அப்படி உறுதியானால் கூட்டணி கட்சி அதை சம்மதித்து அந்த கூட்டணியில் இருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல, கூட்டணி கட்சிகள் அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. என்னடா உதயநிதி நம்மளோட சின்ன பையனாச்சு, அவர்கிட்ட போய் நிப்பணுமா நம்ம அப்படிலாம் யோசிக்க மாட்டாங்க. அவங்க தான் ஆல்ரெடி ஏத்துக்கினாங்களே.
அது அந்த கட்சிக்காரர் தான் ஏற்றிட்டாங்க.
திமுக திமுக இருக்கிறவங்க இன்பநிதி அவர்களே ஏத்துக்கினாங்க. இன்பநிதியுடைய ஆட்சியில் நான் இருக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு பேசுறாங்க. இவங்க வந்து இன்றைக்கு உதயநிதி அவர்களையுமே பாத்தீங்கன்னா ஒரு அடுத்த லீடரா வந்து ஏத்துக்கிட்டாங்க. நம்ம அப்படி இல்லைன்னா சொல்ல முடியாது. உதயநிதி அவர்கள் வந்து நாளைக்கு திமுகவின் தலைவராகவோ முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டா கூட இந்த கூட்டணி கட்சிகளுக்கு அது மிகப்பெரிய லீடரா இருக்காது. இருக்கணுமா பரவாயில்ல, அவங்க அந்த குடும்பம் ஐயா கருணாநிதி குடும்பம், நம்ம ஆதரவு தெரிவிச்சுட்டு போவோம், அந்த நிலையில் தான் இருக்கிறார்கள். அப்படி இல்லை இந்த கட்சிகள்லாம் சுயமரியாதை உள்ள கட்சிகள் அப்படின்னா கண்டிப்பா வெளியே வந்துருவாங்க. ஏன்னா நீங்க உள்ள இருக்கிறதுனால உங்களுக்கு ஒன்றும் திமுக கூட்டணி ஆட்சி கொடுக்க போறது கிடையாது, உங்க கட்சி சார்ந்தவங்க தான் ஒன்றும் அமைச்சராக போறது கிடையாது. நீங்க சும்மா அந்த ஆதரவு தெரிவிச்சுங்க, அதோட கிளம்பிடுங்க, அவ்வளவுதான் அவங்களுக்கு. இப்ப இந்த கூட்டணி கட்சிகளை தான் முடிவு பண்ணாது.
இப்போ கூட்டணி கட்சிகளை உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் எந்த மாதிரியான கட்சிகளை தேடி போக வாய்ப்பு இருக்கும்?
இல்ல, கூட்டணி கட்சிகளே உடையிற மாதிரி நான் தான் சொல்றேன் இல்லையா, கூட்டணி கட்சிகள் வந்து நாளைக்கு விசிகாவே வெளியே போனா கூட vck இருக்கக்கூடிய திமுகவினுடைய விசுவாசிகள் திமுக தான் இருப்பாங்க. இந்த கட்சியை உடைப்பாங்க தவிர அந்த கட்சியை கூட்டணி உடைக்கிறதுக்கு அவங்க சம்மதிக்கவே மாட்டாங்க. அதை நான் உறுதியா நம்புறேன்.
அப்படி உடைச்சா விசிக உடைச்சா யார் உடைப்பா? நீங்க சொன்ன ரவிக்குமார் சொன்னீங்க, இப்போ சட்டமன்றத்துல இருக்கீங்கன்னா உடைப்பான்னு சொல்லல, அவரு விசுவாசம் திமுக இருக்கு அப்படின்னீங்கல்ல, அதே மாதிரி வேற யாரெல்லாம் அங்க விசுவாசம் திமுக விசுவாசிகளா இருக்காங்க?
தெரியலையே அது இவங்கதான். நான் ரவிக்குமார் அண்ணன் உடைப்பார்லாம் சொல்ல, அண்ணன் ரவிக்குமாருடைய குரல், ஆமா அண்ணன் ரவிக்குமாருடைய எனக்கு தெரிஞ்ச அண்ணன் சிந்தனை செல்வனை தவிர்த்து இது எல்லாருமே நீங்க எடுத்துக்கலாம்.
இது வந்து தலைவருக்கு தெரியாதா? அவர் வந்து ஆலோ ஆலோசித்து அதனால அங்கேதான் இருக்க வாய்ப்பு இருக்கா, இல்ல அதிமுக நாடிய வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அவர் அதிமுகக்கெல்லாம் இருபத்தி ஆறு வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாதுன்னு நான் சொல்றேன்.
இல்ல ஏற்கனவே பாஜக கூட கூட்டணி வச்சதுதான் விசிகா.
பாஜக இல்ல, அது வந்து ஆரம்பத்துல அவங்க வச்ச அதை வந்து மறுக்கிறாங்க, அதை வந்து அப்புறம் வந்து சூழல்னு சொல்றாங்க. இப்போதைக்கு விசிகெல்லாம் வெளியே வராது. நம்ம என்ன சொல்றோம்னா, நீங்க வந்து விசிகா விசிகா போன்ற கட்சிகள் திமுகவை நெருக்கடிக்கு உள்ளாக்கணும். நீங்க இத்தனை சீட் கொடுத்தாதான் நாங்க இருப்போம் அப்படின்ற ஒரு நெருக்கடி நிலைமையை வந்து ஏற்படுத்தணும். இல்ல எங்களுக்கு வந்து அது ஒற்றை இலக்கத்திலே போகுதுன்னு சொன்னா அது அந்த கட்சிக்கு தான் பின்னடைவா பாக்குறேன் நான்.
இப்போ பீகார்ல நீங்க சொன்னப்போ பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து படுதோல்வியை அங்க சந்திச்சிருக்கு ஐஎன்டிஏ கூட்டணியில. இப்போ இங்கேயும் அதை கன்சிடர் பண்ணி காங்கிரஸ்க்கு வந்து கம்மியான சீட்டுகள் கொடுக்க வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்ற தான் சொல்லப்படுது. அப்படி கொடுத்தாங்கன்னா அந்த கூட்டணி வெளியே வர வாய்ப்பு இருக்கா?
காங்கிரஸ்க்கு இல்ல காங்கிரஸ்
ஏற்கனவே விஜயை சந்தித்து ராகுல் காந்தி பேசணுன்றதா தகவல் சொல்லியிருக்காங்க. அது எம்பி ஜோதிமணி அவர்கள் உறுதிப்படுத்திருக்காங்க. இனி பார்த்தீங்கன்னா கார்த்திக் சிதம்பரமும் அந்த தகவலை உறுதிப்படுத்தியிருக்காரு. ஆமா அது உண்மைதான் அப்படின்னு கூட்டணி பற்றி கூட்டணியை பற்றி நாங்கள் பேசுனது தவெக காங்கிரஸ் கூட்டணி பற்றி பேசுனது உண்மைதான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த நகர்வு நடக்க வாய்ப்பு இருக்கு.
ராகுல் காந்தி அவர்களும் திரு vijay அவர்களும் நெருங்கிய நண்பர்கள் என்று எல்லாருக்குமே தெரியும். காங்கிரஸ் திமுகல கம்மியான சீட்டு கொடுத்தா vijay பக்கம் போலான்னு ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. ஆனா அதே சமயம் நேற்று கூட நான் செல்வ பெருந்தகை அறிக்கை வெளியிட்டிருக்காரு, இல்ல நாங்க திமுகவோட தான் இருப்போம் அப்படின்றத வந்து வெளியிட்டிருக்காரு.
இல்லை, அவர் மாநில தலைவர் தான், அவரோட டிசிஷன் இங்கே வந்து எப்பவுமே ஒர்க் அவுட் ஆகாது.
அவர் மாநில தலைவர் தான், அவர் அவர் டிசிஷன் ஃபேக்டர் இல்ல, அவர் இல்ல அவருக்கு அந்த அதிகாரமும் கிடையாது. கூட்டணி முடிவு செய்வது சென்ட்ரல் கமிட்டி தான் முடிவு செய்யும். அப்போ காங்கிரஸ் வந்து vijay கூட போவதை வந்து விரும்புகிறார்களான்னு கேட்டால் ஒரு பக்கம் விரும்புறாங்க தான். ஏன்னா அங்க போனா சீட்டும் அதிகமா கிடைக்கும், கிட்டத்தட்ட அதிகமான எம்எல்ஏ ஒருவேளை ஜெயிச்சா அதிகமான எம்எல்ஏ கூட வரலாம். ஏன்னா ஏன்னா காங்கிரஸுக்குமே திமுக ஒன்றும் கொடுத்துட்டு போறது கிடையாது. ஆனா எனக்கு தெரிஞ்ச என்னன்னா, பீகார் நிலைமையை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டுக்கு காங்கிரஸ் குறைவான சீட்டு வழங்காது. இவங்களுக்கு எப்பவுமே ஒரு நப்பாசை இருந்துட்டே இருக்கும், எனக்கு என்ன ஒரு நாள் காங்கிரஸ் வந்து மத்தியில் ஆட்சி அமைக்கும், அன்னைக்கு நம்ம வந்து நிறைய அமைச்சர்கள்லாம் வாங்கலாம் சொல்லிட்டு. நான் இன்னைக்கு சொல்ற எழுதி வச்சுங்க, மோடி என்கிற நபர் இருக்கும் வரை காங்கிரஸ் பிரதமர் கனவை காண முடியாது. ராகுல் காந்தியை முன்னிலைப்படுத்தும் வரை ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக முடியாது. ஏண்டானா மோடி அவர்களை எதிர்ப்பதற்கு ராகுல் காந்தி பொருத்தமான ஒரு நபர் கிடையாது. அவர் ஒரு அன்பிட் என்பதை நான் சொல்ல, இந்தியாவினுடைய அனைத்து மாநிலத்தின் தேர்தல் முடிவுகள் சொல்லுது.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.